Hi friends, Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Welcome back to our channel Lucky Burkas. Lucky புர்காஸில் வந்து எல்லாத்துக்கும் நம்ம கடை வந்து எல்லாத்துக்கும் எங்கே இருக்குன்னு தெரியும். கோயம்புத்தூர் கோட்டைமேடு பெரிய பள்ளிவாசல் பக்கத்துலேயே நம்ம கடை அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் கஸ்டமர்ஸில் ஆர்டர்ஸ் போடுறாங்க. இன்ன நம்மளும் டெய்லி வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரெகுலராக வந்து எல்லா பார்சலும் டிஸ்பேச் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லக்கி புர்காஸில் ஹஜ் அண்ட் உம்ராக்கு பிளெயின் பீஸ் வேணும்னு கஸ்டமர் கமெண்ட்ஸ் மேலே கமெண்ட்ஸ் போட்டுட்டே இருக்காங்க. பிளெயின் பீஸ் காமிங்க, பிளெயின் பீஸ் காமிங்க. ஏன்னா ஹஜ் சீசன் நெக்ஸ்ட் மந்த்து வந்துடும். அதனால இன்னைக்கு ஸ்பெஷல் வீடியோவில் உங்களுக்கு பிளெயின் பீஸில் பிளாக்ல ஸ்ட்ரைட் கட்டு இருக்குது, அம்பர்லா இருக்குது. கலர்லையும் ஸ்ட்ரைட் கட்டு அம்பர்லா, கலர்லையும் உங்களுக்கு நார்மல் ஹேண்டில் வரும். பிளாக்ல சாதா கையும் இருக்குது, பஃப் ஹேண்டு, அம்பர்லா கட்டிங்கில் சிவை கிளாத்து, அல்மாஸ் கிளாத், இந்த மாதிரி ரெண்டு விதமான கிளாத் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அது போக ஜூம் கிளாத்லேயும் ஒரு அம்பர்லா கட்டிங்கில் செல்ஃப் லைன் போட்டு ஃபேன்சி பீஸ், அதுவும் பிளெயின் தான், அதுவும் போட்டுக்கலாம். அஜ் இதுக்கு நல்லா பிளெயின் பீஸ், ஸ்டோன் இல்லாத பீஸ். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஸ்ட்ரைட் கட்டு. ஸ்ட்ரைட் கட்டு நல்ல பியூர் அல்மாஸ் கிளாத்தில் சூப்பராக இருக்கும். நேர் கட்டிங். சில பேர் அம்பர்லா வேண்டாங்குவாங்க. அம்பர்லா வேண்டாங்கிறவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரைட் கட்டு, கையெல்லாம் நல்ல ஃப்ரீயாக இருக்கும். இதில் sizes XL and XXL எல்லாமே அவைலபிள். ஹேண்டு ஃப்ரீயாக இருக்கும், உதவி செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 50லேருந்து 58 வரையும் அவைலபிள். ஹைட் வந்து 50 டு 58 அவைலபிள். எக்ஸ்எல் பீஸு. இதோட விலை வந்து 390. நல்ல பியூர் அல்மாஸ் கிளாத். எக்ஸ்எலோட விலை 390. சேம்ல XXL இருக்கு. XXL விலை வந்து கூட ஒரு 50 ருபீஸ் ஜாஸ்தி ஆகும், 450 வரும், அவ்வளோதான். இதுலயே XXL எடுத்துக்கிட்டா. இது எக்ஸ்எல் நேர் கட்டிங்ல வேணுங்கிறவங்க ஆர்டர்ஸ் போட்டுக்கலாம். ஆர்டர் நம்பர் 8973416426. அந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணால் இது உங்களுக்கு கொடுத்துடலாம். இதோட விலை 390 ரூபா. நல்ல பியூர் அல்மாஸ். இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ சீசன் அங்கேயும் வெயில் தான், ஹஜ் சைடும் இங்கே ஃபுல்லாக வெயில் தான். அதுக்கு காட்டன் அல்மாஸ் கிளாத்து விலை வந்து பார்த்துக்கிட்டா 390. இது ஸ்ட்ரெயிட் கட்டு. இதுலயே வந்து எனக்கு அம்பர்லா வேணும் அப்படின்னு கேட்பாங்க சில பேர். அதே கிளாத் அல்மாஸ்லேயே அம்பர்லா போட்டிருக்காங்க பாருங்க. சேம் பேட்டர்ன் அம்பர்லா, நல்ல ஃபுல் ஃபிளேர், கீழே கோல் 120 கோல், ஃபுல் ஃபிளேர் வந்துடும். இதாங்க, கால் தடுக்கிறதுக்கு அந்த இதுக்கு ஒரு வாய்ப்பும் இல்லை. ஃபுல் அம்பர்லால பாடி அகலம் 46 இன்ச்சு, 23 இன்ச் வந்துடும். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெயிட் கட்டும் பாடி அகலம் 23 இன்ச்சு தான். அம்பர்லா வந்து அளவு நல்ல உடம்பு உள்ளவங்களே போட்டுக்கலாம். இதோட விலை 450. XL XXL எடுத்தால் கூட ஒரு 50 ருபீஸ், 500, அவ்வளோதான். இதுலேயும் XL XXL இருக்குது. சைஸஸ் 52லேருந்து 58 அவைலபிள். ஸோ வேணுங்கிறவங்க இதுவும் ஆர்டர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இது பிளாக்கு. அடுத்தது கலர்ஸ் போகிறோம் பாருங்க. கலர்ஸில் அழகான செமி அம்பர்லால பியூர் அல்மாஸ். இது அளவான அம்பர்லா, செமி அம்பர்லாங்குவாங்க. அதாவது 90 ஃபிளேர் இன்ச்சு, ஸ்ட்ரைட் கட்டாகவும் இருக்காது, ஃபுல் அம்பர்லாவும் இல்லாமல் நடு சென்டர் சைஸ் 90 கோல் வந்துடும். நெக்கில் ரெண்டு பட்டனு, நல்ல பியூர் அல்மாஸ். ஹேண்டு அழகாக இருக்கும், நார்மல் கப் ஹேண்டு. இதோட விலை ஆச்சரியமாக இருக்கும். உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போனால் 395, 395 தான். இந்த கலர் அல்மாஸ் செமி அம்பர்லாவை கொடுத்துருக்காங்க. அருமையான துணி. மூணு கலர் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஆஷ் இருக்குது, இந்த மதீனா கிரீன், மதீனா மினார் கலர், மதினால மினார் கலர் கிரீன்ல அழகா போட்டிருக்காங்க பாருங்க. ஹஜ் ஸ்பெஷல் கலர். சைசஸ் இதுலயும் கிடைக்கும். 50ல இருந்து 56 வரையும் அவைலபிள் நினைக்கிறேன். 58டும் கிடைக்கும். ஒன்று ரெண்டு பீஸ் போயிருக்கும், இருந்தால் அதுவும் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செமி அம்பர்லால க்ரீன் ஒன்று இருக்கு, இந்த ஆஷ் கலர் ஒன்று இருக்கு. க்ளோஸ். இந்த இது ஒரு கலர் பீகாக்கு. இந்தா மூணு கலர் அவைலபிள். இந்த பீகாக்கு, இந்த க்ரீனு, இந்த ஆஷு. நெக்ஸ்ட் வந்து அதுலயே டபுள் எக்ஸல். டபுள் எக்ஸல் என்ன கூட ஒரு 50 ருபீஸ் ஜாஸ்தி, அவ்வளோதான், 450. இந்த காஃபி ப்ரௌன் அவைலபிளாக இருப்பாங்க. காஃபி ப்ரௌன் இருக்கு டபுள் எக்ஸல்ல. மெரூன் கலர் அவைலபிள். இதுவும் உங்களுக்கு 450 தான். நல்ல உடம்பு உள்ளவங்க போட்டுக்கலாம். 27 இன்ச்சு, 54 இன்ச்சு, நல்ல அகலமாக உள்ளவங்க போட்டுக்கலாம். இப்போ பிங்க்கு நாங்கள் பிங்க்கு க்ளோஸ் அப் வந்து ஓகே. இந்த பிங்க் ஒன்று, இந்த மூணு இது கலரு. இப்போ இன்னொன்று சாண்டல். சாண்டல் சொல்ல முடியாது, ஒரு இங்கிலீஷ் கலர் இது. இதில் நாலு கலர் அவைலபிள் டபுள் எக்ஸ்எல்ல நார்மல் ஹேண்டில் ஹஜ் உம்ராக் ஸ்பெஷல் பீஸு. இது ஒரு கலரு, ஆனியன் பிங்க் இருக்குது, மெரூன் இருக்குது, காஃபி ப்ரௌன் இருக்குது. இந்த நாலு கலர் அவைலபிள். விலை வந்து 450. ஹேண்டு நார்மல் ஸ்லீவ்லேயே கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அதே இதில் கையில் மட்டும் எனக்கு சிம்பிளாக வேணும்னு சில பேர் கேட்குறாங்க. ஹேண்டில் மட்டும் வேணும்னு. இந்தா ஒன்லி நெக்கும் ஹேண்டும், ஒன்லி ஹேண்டு, கையில் மட்டும் சிம்பிளாக செமி அம்பர்லா தான் இதுவும். ஹஜ் உம்ராக் போட்டுக்கலாம். கையில் சிம்பிளாக வரும். விலை வந்து பார்த்துக்கிட்டா இது உங்களுக்கு 495, 495 தான். வித் செமி அம்பர்லாவோட கிடைக்கிது. துணி அருமையாக இருக்கும். எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது சைஸு. அதே மாதிரி 52லேருந்து 58 வரைக்கும் அவைலபிள் வித் செமி அம்பர்லா. இது வேணுங்க ஆர்டர்ஸ் போட்டுக்கலாம். அடுத்தது சில பேர் வந்து சிவை கிளாத் வேணுங்குவாங்க. சிவை கிளாத்தில் அம்பர்லா கை எனக்கு பஃப் மாதிரி வேணும்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே ஸ்பெஷலாக அடிச்சிருக்கு. பஃப் ஹேண்டில் சிவை கிளாத் போட்டிருக்கு. கை பஃப்பு.
இந்தா ஹேண்ட் பஃப் மாதிரி வந்துடும். எடுத்துக்கலாம், உங்கள் உதவி செய்யறதுக்கு எடுத்துக்கலாம், இது பண்ணிக்கலாம். ஃபுல் அம்பர்லா, துணி சூப்பராக இருக்கும். இதோட விலை வந்து 900, 850, 900 விற்கிறது. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணால் 550. ஃபுல் அம்பர்லா, சிவை கிளாத்தில் வித் பஃப் ஹேண்டு. இதே பஃப் ஹேண்டில் அல்மாஸ் கிளாத் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு 500 தான். இங்கே இருக்கு பாருங்க அல்மாஸ், அதே அம்பர்லா தான், ஹேண்ட் மட்டும் பஃப். சாதா கை காமிச்சா உங்களுக்கு 450. பஃப் ஹேண்ட் வேணும்னா 500. அம்பர்லா கட்டிங் ஃபுல் அம்பர்லால. இது வேணுங்கவங்க ஆர்டர்ஸ் போட்டுக்கலாம். அடுத்தது ஃபைனலாக ஒரு ஸ்பெஷல் பீஸு, ஜூம் கிளாத்தில் இப்போ விட்டுருக்காங்க பாருங்க, அருமையாக இருக்கு. செல்ஃப் போட்டு, செல்ஃப் லைன் போட்டு, ஃபுல் அம்பர்லா, 180 இன்ச்சு கோல் அம்பர்லா, 180 இன்ச்சு கோலும் போட்டு, கையும் பஃப் ஹேண்ட் போட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துருக்கு. ஃபுல் பிளைன் பீஸ் ஜூமில். இந்தா அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் வெளியே வாங்கினா எப்படி ஜூம் 950, 1000 உள்ளது. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போனால் 599, 599. வேணுங்கிற ஆர்டர் போட்டுக்கலாம். ஜூம் கிளாத்தில் 599 தான். ஃபுல் அம்பர்லா, செல்ஃப் லைன் போட்டு. நிறைய பேர் கேட்குறாங்க, பிள்ளை ஸ்டோனே வேண்டாம், எனக்கு துணி நல்லா இருக்கணும், செல்ஃப் லைன் வேணும்னா இந்த ஜூம் எடுத்துக்கலாம். இதோட விலை 599. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம பிளைன் பீஸு இல்லை கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். அதாவது ஹஜ் அண்ட் உம்ரா சீசனுக்காக ஸ்பெஷல் எபிசோட் இன்னைக்கு போட்டு நம்ம பண்ணியிருக்கோம். வேணுங்க ஆர்டர் போட்டுக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஓகே, இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஃபேன்சி ஆஃபர் பீஸ் போடுவோம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது லக்கி புர்காஸ் கோவை.